வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாலாவது ஜாதகம். அதாவது 5/11/1993 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் 32 வயசு முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, தேய்பிர சஷ்டி திதியில பிறக்கிற நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில பிறக்கிறீங்க. கே கோ கா கி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி அமையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் கடகராசிக்குள்ளேயும் போயிருப்பீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அவிட்ட நட்சத்திர கும்பராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூர நட்சத்திர சிம்மராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? உங்களுக்கு இப்போதைக்கு அதாவது இந்த மிதுன ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம ராசி எது அப்படின்னா மகர ராசி சந்திராஷ்டமமும் அமையும். அப்போனா மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் குடுக்கல் வாங்கல்லாம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறப்பு. சரிங்களா? நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமை, குருவோட சாரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் மறுபடியும் நீங்கள் பிறக்கிறீங்க. வெள்ளிக்கிழமை பிறக்கிறீங்க. குருவுக்கு சுக்கிரனுக்கும் ஆகாது. ஆனாலும் சரிங்களா, குருனா ஜாதகன், வெள்ளினா ஜாதகி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா கணவன் மனைவி இது ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போய்க்குவீங்க, சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், தனலாபத்தை கூட்டும், வண்டி வாகனத்தை கூட்டும், வீடு சம்பந்தப்பட்டதை கூட்டும் அப்படின்னா இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நமக்கு வரக்கூடிய லாபங்களை கூட நம்ம எடுத்துக்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு தான் தசாபுத்தி முத முதல்ல நடத்துவாங்க. அதுக்கப்புறம் சனி தசை ஒரு 19 வருஷமும் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. புதன் தசை ஓடிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? புதன் தசை 17 வருஷம் தசாபுத்தியை நடத்தக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறாங்க. அப்போனா புதனுக்கு யார் யார் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, விருச்சக லக்னமும் கும்ப லக்னமும் 6க்கு 8 உட்காந்து அவங்க பாதகத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற காரணத்தினால அந்த விருச்சக லக்னத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க, கும்ப லக்னத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. சில சமயம் மகர லக்னத்துக்காரங்களும் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதோ, வெளியூரோ வெளிநாடோ இல்லை அப்படின்னு சொன்னால் தூரதேச பயணமோ, இடப்பெயர்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்போ, அதாவது ஒரு வீட்டில் நிலைய இல்லை முடியாமல் பல வீடு மாறக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. நீண்ட கால கடன் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. சரிங்களா? இந்த 17 வருஷ தசாபுத்தி காலத்தில் நீண்ட கால கடன் வச்சுக்கிறது சிறப்பு. உங்களுக்கு கல்யாணமே முடிஞ்சிருந்தாலும் இப்போ காதல் தன்மையை கொடுக்கும். இதனால் வேண்டாத பழக்க வழக்கத்தையும் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. நீங்கள் இந்த புதனை பொறுத்தளவுக்கு நல்ல வியாபாரி, வியாபாரத்தன்மை அதிகரிச்சிங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வியாபாரங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் நீங்கள் ஜெயிச்சிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் வேண்டாத சலன புத்தியை இது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு.
சரி, நாடி முறைப்படி இது வேற ஏதாவது தகவல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. ஏன்னா சனி கேதுவோடு இருக்கிறதுனால நூல் துணி சம்மந்தப்பட்டதோ, நார் சம்மந்தப்பட்டதோ, சில பேர் மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனுக்குள்ளேயே போகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. சில பேர் வக்கீலா படிக்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வக்கீலா வேலை செய்யக்கூடிய அமைப்பு இவங்கள்ட்ட இருக்குது. மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு உங்களை விட வயசில் மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் ஏற்படும், பழக்க வழக்கம் ஏற்படும். அதனால் அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அதிகாரத்துக்கு சொந்தக்காரர், தலக்கணம் பிடிச்சவர். நீங்கள் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதோ, இல்லை கவர்மெண்ட் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா புரோக்கிங் சம்மந்தப்பட்டதோ, சரிங்களா, டெண்டர் சம்மந்தப்பட்டதோ எடுக்கக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்தலாம். அம்மா நல்ல புத்திசாலித்தனத்தில் இருப்பாங்க. உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சில சமயம் ஸ்கின் ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை வண்டி வாகனத்தில் விபத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ கொஞ்சம் ஏற்படுங்க. ரொம்ப நீங்கள் கஷ்ட சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் தொலைதூர பயணம் வண்டியில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு அது வெற்றியை கொடுக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா என்ன மாதிரி பலன் இருக்கும்? நீங்கள் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க, ஆனால் ரொம்ப நல்லவங்க. குடும்பத்தில் உங்களை எல்லாரும் கெட்ட தன்மையாகவே பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு, முதுகு தண்டுவட பிரச்சனை, சோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின் இந்ததையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்குது. சரி, கோச்சாரத்துப்படி ஏதாவது எங்களுக்கு புதுசாக ஒரு தகவல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், இப்போதைக்கு நீங்கள் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதை எடுக்கிறதுனா எடுக்கலாங்க. இது வரைக்கும் கல்யாணமாகாமல் இருந்தவங்களுக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவசர அவசரமாக திருமணம் ஆகக்கூடிய யோகத்தையும் இது அமைச்சு. இல்லை அப்படின்னு சொன்னால் சித்திரைக்கு மேலே உங்களுக்கு அருமையான ஒரு வருட கால யோகம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். உங்களுக்கு தகவல்கள் உடனுக்குடன் கிடைக்குங்கிறத சொல்லிக்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.